ஒன்ஸ் மோர் ஒரு த்ரில்லரா இருக்கும். ஸ்ட்ரைட் டவுன் the ground அடிச்சிருக்காரு. நல்ல ஸ்டாப் அங்க on the boundary, but 2 runs all the more back on strike Tushar. இல்லைன்னா யார்கிங் லெங்த் எதனா போடலாம். ஆஹா, நல்ல பாலுங்க இது. ரெண்டாவது ரன் ஓடினாங்கன்னா ஷூரா ரன் அவுட்டு. ஆனால் த்ரோ ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக வந்திருக்குங்க. அடிச்சாருங்க நேர கையிலையா, கையிலங்க. ஃபென்டாஸ்டிக் கேட்ச், ப்ரெஷர்ல புடிச்சாரு. அதுதான் நேர கையில வந்தால் கூட இந்த சமயத்துல கேட்ச் எடுக்கிறது. விக்கெட்ஸ் எடுத்து தான் இந்த மேட்சை வின் பண்ண முடியும். One strike away, straight target பண்றதுக்கு பதில் மிட் ஆஃப் டார்கெட் பண்ணாரு. ஸ்ட்ரைட் அவே அங்க விக்கெட் போயிருக்கு. முகமது ஸ்ட்ரைக்ஸ்.
செம விக்கெட்டுங்க அது. ஒரே சான்ஸ் துஷார் ரஹேஜா அவுட் எடுக்கிறது தான்.
ஒரு பெரிய ஷாட்டுக்கு தான் போக போறார் புவனேஸ்வரன். ஸ்ட்ரைட்டா திருப்பி அடிச்சுக்க, திருப்பி முகலேஷா, திருப்பி முகலேஷ் தான். ஆன ஹேட்ரிக் முகமது. பாத்தீங்கன்னா விக்கெட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி தான் இருந்தது. பட் முகலேஷ் நேர கையில போயிருக்கு ஆன் the boundary. அது சான்ஸே இல்லைங்க. எல்லா மேட்சுமே இந்த லாஸ்ட் ஒரு thriller வந்துட்டு இருக்கு.
சாம்பியன் சைடுங்க வின் பண்ணுறதுக்கு வழி கண்டுபிடிக்கிறாங்க. திருப்பூர் ஜெயிச்சு பழக்கம் இல்லை.
இந்த ஆஃப் சைடு அடிச்சாங்கன்னா பவுண்டரி வரதுக்கு சான்ஸ் இருக்கு. ஒரு எட்ஜ், 4 ரன்னா, செம்ம speed, boundary, fantastic. Last ball 2 to win. Super ஓவருக்கான ஒரு சான்ஸும் இருக்கு. பட் அஜித் ராம் சான்ஸே ஒரு எட்ஜ் சரியா பட்டிருந்தாலும் ஒரு ரன் தான் வந்திருக்கும். பட் எட்ஜ் 4 போயிருக்கு. ஸோ ஆன்டி கிளைமேக்ஸ் ஒரு மாதிரி Match வந்தது. ஹேட்ரிக் பால்ல பவுண்டரி
எடுத்து கொடுத்துட்டாருங்க முகமது. பேட்டை விட்டார் அஜித் ராம். Fine edge. ஆஹா, துஷார் ரஹேஜா சரியான ஹாப்பி.
மிஸ் பண்ணிட்டாரு. ரன் அவுட், அவுட். சொன்னது அப்படியே நடந்தது. பட் ஸ்டெம்ப்ல அடிச்சிட்டாரு. Just by 1 run win பண்ணிருக்காங்க. ஃபண்டாஸ்டிக் ஒரு விக்டரி. டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் நர்வ்ஸை ஹோல்ட் பண்ணாங்க. கரெக்டா 9 ஸ்ட்ரைட் வின்ஸ் போன வருஷத்துல இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வின் பண்றாங்க. Full credit to Shahrukh Khan. அந்த 19th over turning point, அந்த ஓவர் தான் பிரில்லியண்டா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து போட்டாரு. ஃபண்டாஸ்டிக்கா லீட் பண்ணாரு. கூலா இருந்தார் under pressure. Brilliant from Lyca.